ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாரதர் வந்துட்டு ஒரு நாளைக்கு சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறார், மக் மக்களுக்கு எல்லாமே வந்துட்டு பகவானுடைய நாமாவை சொன்னால் எத்தனை புண்ணியம், பட் நாய் நரி அதெல்லாம் ஒன்றும் பேச முடியாது, பட் நம்மளால் மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது அறியாமையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, ஒன்றும் இல்லை, நீ கீழே போய் ஒரு கொக்கு கிட்ட நம்ம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே எதுக்கு நீ இதை சொல்றேள் அப்படின்னு சொல்லி நாரதர் கேட்கிறார். இல்லை இல்லை, நீ கேட்ட கேள்விக்கு பதில் உனக்கு கொஞ்ச நாழியில தெரியும், நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றார் சிவபெருமான். அப்போ உடனே போய் அவர் ஒரு கொக்கு அங்கே இருக்கு, அந்த கொக்கு கிட்ட போய் சிவபெருமான் சொல்றார், நம்ம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படின்னு சொல்ற. அந்த கொக்கு உடனே செத்து போயிடுறது. இவருக்கு நாரதருக்கு அதிர்ச்சி, என்னடா அது சா பகவான் நாமாவை சொல்றோம், கொக்கு செத்து போயிடுது, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடு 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 கிடுன்னு நேராக திரும்பி சிவபெருமான்ட்ட ஓடி வர்றார். என்ன சிவபெருமானே, உன்னுடைய நாமாவை சொன்ன உடனே அந்த கொக்கு செத்து போயிடுது, இது என்ன அநியாயமா இருக்கு, பகவான் நாமா சொன்னா உயிர்கள் சாகுமா, இது என்ன கொடுமையா இருக்கு, நீ எதுக்கு அந்த மாதிரி பண்றாய் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். உடனே சிவபெருமான் என்ன சொல்றார், உடனே ஒன்றும் இல்லை, அந்த ஊர்ல ஒரு நாரை இருக்கு பக்கத்து ஊர்ல, அந்த நாரை கிட்ட போய் நீ இதையே அப்படியே நீ சொல்லு, நம்ம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி திரும்பி கீழே அனுப்புறார். உடனே அவர் திருப்பி அந்த நாரை கிட்ட வந்து நாரதர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதே மாதிரி நம்ம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனேயே நாரை செத்து போயிடுறது. இவருக்கு ஒண்ணுமே புரியலை, என்னடா அது தெய்வத்தை நன்னா நம்ம வேண்டிக்கணும்னு சொல்றோம், பகவானோட நாமா எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்றோம், இந்த நாமாவுடைய என்ன ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறத தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம சிவபெருமான்கிட்ட போய் பேசினாக்க சிவபெருமான் என்ன சம்பந்தமே இல்லாம கொக்கு கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னார், கொக்கு செத்து போயிடுத்து. அடுத்தது இந்த ஊருக்கு போய் நாரை இருக்கு, அந்த நாரை கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிறார், நாரை செத்து போயிடுத்து. இப்ப திரும்பி நம்ம சிவபெருமான்கிட்ட போய் கேட்கறதா இப்படியே பேழலாமா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியலை. சரி, வேற வழியே இல்லாம எப்படி இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா, நேராக திரும்பி அவர் சிவபெருமான்கிட்டயே போறார். போய் சிவபெருமானே, நான் வந்து சொல்லியாச்சு, நாரைக்கிட்டையும் போய் சொல்லிட்டு கொக்கு கிட்ட போய் நீ சொன்ன சொன்னேன், கொக்கு உடனே செத்து போயிடுது. அடுத்தது நீங்க நாரைக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு, அதே மாதிரி நாரையும் செத்து போயிடுது. இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அந்த ஊரில் ஒரு மகாராஜா இருப்பார். அந்த மகாராஜாவுக்கு ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் புத்திர பாக்கியத்தால் ரொம்ப அவர் சங்கடப்பட்டு புத்திர சோகத்தில் இப்போ அவருக்கு அந்த பாக்கியம் கிடச்சி ஒரு பையன் குழந்தை புள்ள குழந்தை ஒன்று பிறந்திருக்கு. அந்த குழந்தை கிட்ட போய் நீ இந்த வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவருக்கு ஆடி போயிடுறார் நாரதர். நான் இதை குழந்தைகிட்ட போய் சொன்னால் சப்போஸ் அந்த குழந்தை செத்து போயிடுத்துனாக்க அந்த ராஜா என்னை சும்மா விடுவாரா, என் உயிரோடு நீங்கள் விளையாடுறாளே பெருமானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் சொன்னதை மட்டும் நீ போய் சொல்லு அப்படிங்கிற. உடனே அங்கேருந்து நாரதர் வராருன்ன உடனே பயங்கரமாக தடபுடலாக வரவேற்பார் வரவேற்பு அதெல்லாம் வச்சு உடனே அவர் வரார். நாரதர் கிட்ட அந்த குழந்தைகிட்ட இது காமிக்கிறார். அந்த குழந்தைய நல்ல வாக்கு சொல்லுங்கோ நாரதரே, குழந்தை பிறந்த நேரம் நீங்கள் வந்திருக்கேள் அப்படின்ன உடனே அது குழந்தைகிட்ட முள்ள நம பார்வதி பதையே அப்படிங்கிறார். உடனே அடுத்து அந்த குழந்தை அரஹர மகாதேவா அப்படிங்கிறது. அப்படியே நாரதர் ஆடி போயிடுறார். என்னம்மா நீ இந்த மாதிரி சொன்னாயின்னு, முத முதல்ல நான் கொக்கா பிறந்தேன், அப்போ உடனே இந்த வார்த்தையை என்கிட்ட சொன்னேன், அடுத்த உடனே நான் செத்து போயிட்டு அடுத்தது கொக்கை விட உயர்ந்த கொஞ்சம் நாரையா பிறந்தேன், இப்போ திரும்பி நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னோன்னு செத்து போயிட்டு இப்போ நான் மனுஷாலாக பிறந்திருக்கேன், என்னோட வாயால் அந்த நாமாவை நான் இப்போ ஜெபிக்கிறேன், அந்த சக்தியை எனக்கு தெய்வம் கொடுத்துருக்கு, சிவபெருமான் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியறது? பகவானுடைய நாமாவுக்கு அத்தனை சக்தி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பகவான் நாமாவை எல்லாரும் சொல்லுங்க, கோடி புண்ணியம் உண்டுப்பா உங்களுக்கு.